ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. இங்கே நம்ம தொண்டு செய்ய வந்திருக்கிறோம். இனி அடுத்தடுத்து விழாக்கள் சிறப்பாக நடக்க இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். நடக்கலாம். அந்த விழாக்கள், ஒரு விழா என்பது எந்த அளவுக்கு மக்கள் பசியாக இருக்கிறார்கள், ஒரு விழா என்பது எந்த அளவுக்கு மக்கள் பசியாறி சென்றிருக்கிறார்கள், வந்தவர்கள் அத்தனை பேரும் நிறைவாக சாப்பிட்டு போனார்களா, அன்பர்கள் கவனித்தார்களா? சாப்பிடும்போது அவங்க கவனி கவனிப்பதே ஒரு ஒரு அறம். இப்போ இலை பரிமாறி இலை போட்டுட்ருக்காங்கன்னா அது இப்போ தேவையானவற்றை செய்வது எதுவோ அது அறம். ஏன் செய்கிறாய் என்பதை கடைத்திட்டு வந்திருக்கிறேன். இல்லறத்தான் இல்லறத்தானுக்கு பாதுகாப்பு, துறவரத்தானுக்கு பாதுகாப்பு. இப்போ இல்லறத்தான் துறவரத்தான நான் ஒரே ஆளையை பார்க்கிறேன். நான் இல்லறத்தானும் பார்க்கிறேன், அவன் துறவரத்தானை பார்க்கிறேன். தொண்டு செய்கிறான், கடவுள் அடைய போகிறான். இல்லறத்தும் இல்லறமும் செம்மையாக நடக்கும், துறவரும் நடக்கும். அப்போ ஒருவனே நான் துறவாக துறவனை துற துறவ துறவரத்தானாக பார்க்கிறேன், அவனே உறவரத்தானாக பார்க்கிறேன். இல்லறத்தானாகவும் பார்க்கிறேன், துறவரத்தானாக பார்க்கிறேன். ஏன்னா ஒரே மனிதன் சராசரி மனிதன் போல் உடை அணிகிறான், மாற்று உடை இல்லை. பேண்ட் சட்டை போட்டுக்கிறான், அல்லது வேஷ்டி சட்டையை போட்டுக்கிறான். ஆனால் அவன் துறவு மேற்கொண்டுக்கிறான். ஏன்னா தூ இந்த பேண்ட் சட்டை போட்டிருக்கான், துறவு மேற்கொண்டிருக்கான். அவன் துறவா துறவு துறவையும் மேற்கொண்டிருக்கான், அது இல்லறத்தையும் நடத்தி வருகிறான். அப்போ இதுக்கு என்ன அடிப்படை? ஒரு நற்செயல் செய்கிறவன் இல்லறத்தானா என்றாலும் அவன் துறவை மேற்கொள்கிறான். ஓங்காரக்குடிலில் தொண்டு செய்கிறவன் அத்தனை பேர் துறவை மேற்கொண்டிருக்கான். அவன் இல்லறத்தானாக இருப்பான். அதை அதை புரிந்து அந்த அதை போன்ற ஒரு தன்மை. நாம் அல்ல இல்லறத்தான் தான், இல்லை இல்லை நான் துறவரத்தான் தான். எப்போ நான் துறவரத்தான்? அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்கார அகத்திய சன்மார்க்கம் மேற்கொள்ளுகின்ற அறப்ப அறச்செயல்களுக்கு தொண்டு செய்தால் அவன் துறவரத்தான். அது தொண்டு செய்த நாட்கெல்லாம் உறவரத்தான், இல்லறத் இல்லறத்தான்.